ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் coolie & war 2 மூவிக்கான டே 2 booking Status தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் coolie மூவிக்கு மொத்தம் 848 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 276 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 541 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் war 2 மூவிக்கு 154 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 88 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 38 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு மும்பையில் coolie மூவிக்கு 389 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 156 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மும்பையில் war 2 மூவிக்கு 1229 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 155 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 5 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லியில் coolie மூவிக்கு 396 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 70 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war 2 மூவிக்கு 1559 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 237 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 3 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூரில் coolie மூவிக்கு 844 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 514 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 40 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war 2 மூவிக்கு 498 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 33 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 7 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத்தில் coolie மூவிக்கு 634 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 495 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 68 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war 2 மூவிக்கு 671 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 348 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 19 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத்தில் coolie மூவிக்கு 262 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 18 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 5 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அகமதாபாத்தில் war 2 மூவிக்கு 835 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 30 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 26 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகரில் coolie மூவிக்கு 55 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. சண்டிகரில் war 2 மூவிக்கு 216 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 16 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. Next Pune. பூனேல coolie மூவிக்கு 203 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 70 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. பூனேல war 2 மூவிக்கு 260 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 47 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கொல்கத்தாவில் coolie மூவிக்கு 82 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 27 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 3 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு 358 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 136 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 11 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கடைசியாக கொச்சியில் coolie மூவிக்கு 258 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 182 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. கொச்சியில் war 2 மூவிக்கு 65 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 9 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் sold out show count 0.
ஓவராலாக இன்றைக்கி பார்த்தோம்னா coolie மூவிக்கு மொத்தமாக 3971 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 1814 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 663 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே war 2 மூவிக்கு இன்றைக்கி ஓவராலாக 5845 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 1099 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 113 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது இன்னையோட டோட்டல் கவுண்ட்டையும் எஸ்டர்டே டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். நேற்று coolie மூவிக்கு ஓவராலாக 4154 ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஓவராலாக 3971 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றை விட இன்றைக்கி 183 ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. இதுவே war 2 மூவிக்கு நேற்று 6299 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 5845 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றை விட இன்றைக்கி 454 ஷோ கம்மியாக இருக்குது. coolie மூவி நேற்று ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 1629 ஷோ இருந்தது. இன்றைக்கி 1814 ஷோ இருக்குது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி 185 ஷோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. war 2 மூவிக்கு நேற்று ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 834 ஷோ இருந்தது. இன்றைக்கி 1099 ஷோ இருக்குது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி 265 ஷோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில். coolie மூவி நேற்று சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 1377 இருந்தது. இன்றைக்கி 663 இருக்குது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 714 ஷோ குறைஞ்சிருக்கு. இதுவே war 2 மூவி பார்த்தோம்னா நேற்று 157 ஷோ ஃபாஸ்ட்டு சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி 113 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 44 கவுண்ட் குறைஞ்சிருக்கு. இப்போது இன்னையோட overall Coolie and War 2 compare பண்ணி பார்த்துடலாம். ஷோ கவுண்ட்டில் coolie மூவியை விட war 2 மூவி 1874 ஷோ அதிகமாக இருக்குது. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோன்னா war 2 மூவியை விட coolie மூவி 715 ஷோ அதிகமாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்டில் பார்த்தோம்னா war 2 மூவியை விட coolie movie 550 show sold out அதிகமாக இருக்குது. டே 1 கம்பேர் பண்ணும்போது டே 2ல் war 2 அண்ட் coolie இந்த ரெண்டு மூவிக்குமே ஷோ கவுண்ட்டு கம்மி பண்ணியிருக்காங்க. coolie மூவிக்கு மொத்தம் 183 ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. war 2 மூவிக்கு 454 ஷோ கவுண்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.